திருக்குறளின் இரண்டாவது குறள். குறள் இரண்டு. இதோ குறள். கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஆர் எனின். ஒரு பாழடைந்த பிரம்மாண்டமான நூலகத்திற்குள் அறிவு என்ற சுறுசுறுப்பான சிறுவன் ஒருவன் தான் கற்ற கல்வியினால் எல்லாவற்றையும் தெரிந்துவிட்டதாக இருமாப்புடன் சிரிக்கிறான். சிறிது நேரத்தில் நூலகத்தின் வெளியே அடைமழையில் ஞானத்தின் வடிவமான ஒரு முதியவர் படிக்கட்டுகளில் தடுமாறுகிறார். கையில் புத்தகத்துடன் வரும் அறிவு முதியவரைக் கண்டபோதும் தனக்கு அவசர வேலை என நினைத்து உதவாமல் அவரை அலட்சியமாக கடந்து செல்கிறான். பிறகு தான் கற்ற அறிவை பயன்படுத்தி ஒரு பெரிய மரத்தடியில் ஒரு சிக்கலை தீர்க்க அவன் முயற்சித்தபோது அவனது முயற்சி தோல்வியடைகிறது. புத்தகங்கள் காற்றில் பறக்கின்றன. அப்போது அங்கு வந்த முதியவர் புன்னகையுடன் அவனுக்கு ஒரு எளிய வழியை காட்டுகிறார். தன் தவறையும் கல்வியின் உண்மையான நோக்கத்தையும் உணர்ந்த அறிவு உடனடியாக தலைகுனிந்து முதியவரை கைகூப்பி வணங்குகிறான். இறுதியாக அறிவு முதியவரை அன்புடன் அழைத்து செல்ல அவர்களது பின்னே இருந்த பாழடைந்த நூலகம் இப்போது ஒளியுடனும் பொலிவுடனும் காட்சியளிக்கிறது. பொருள்: தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை நற்றாளைத் தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? அவர் கற்றதனால் ஒரு பயனும் இல்லை. இந்த திருக்குறளைப் போல அனைத்து திருக்குறளை சார்ந்த கதைகளைக் காண ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி.